தாய்மார்களில் தாய்மார்கள் சகோதர சகோதரிகளே உங்களுக்கு உடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள காரணம் இரண்டாவது முறையாக இருக்கோருக்கு ஒன்று கூட அதே எழுச்சியோடு அதே உற்சாகத்தோடு அஞ்சு சதவீத சதவீதம் சாய்மாறு அடிக்கிறது சாய்முதம் மண்டிய திருவட்டிக்கொண்டேன் ஐயா மிக பெரும் முயற்சி எடுத்தும் கூட இருநீரல்ல ஒரு நேருக்கு தடைப்பட்ட காரணம் உருவேர்ல வந்து பேசக்கூடாதாமா உற்றுமை ஒன்று

சாராயத்துல சம்பாதித்த பணம் கஞ்சால சம்பாதித்த பணம் முப்பத்தி மூன்று மாதமாக கொள்ளையடித்த பணம் எல்லாம் ஒரு பக்கம் வறுத்து நிற்கிறது நான் ஒரு சாதாரண விவசாயினுடைய பையன அவ்வளவுதாங்க நான் சாதாரண விவசாயி பையன் என்னுடைய தந்தையா இன்னைக்கு வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா தோட்டத்துல விவசாயம் செய்து கொண்டிருப்பார்கள் இன்னைக்கு மாடு மாடு மேய்த்து கொண்டிருப்பார்கள்

இந்த கலைவர் கூட்டம் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எழுபது ஆண்டு காலமா எங்கெல்லாம் நிக்கணுமா உட்காருமா உட்காரணுமா கை கட்ட நிக்கணுமா அது அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கணுமா அப்படித்தான் இங்கே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளை இன்னைக்கு சாதாரண மனிதர்கள் நாம் கிளந்து எழுந்திருக்கின்றோம் புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூர் இந்த தொகுதி தமிழ்நாடு முழுவதும் இதை மாற்றி காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றோம்

அரசுக்கு வரக்கூடிய வருமானம் நிதியமைச்சர் பி இரண்டு முறை தன்னுடைய வாழ்க்கையில் உண்மை பேசியிருக்கா ஒருமுறை சொன்னாரு மகனு மறுமே முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ள முதல் பேசிய உண்மை இரண்டாவது முறை உண்மை சொன்னாரு தமிழகத்தில் டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது வெறும் ஐம்பது சதவீதம் தான் ஐம்பது சதவீதத்தை இவங்க ஏமாத்திடுறாங்க அப்படி என்றால் டாஸ்மாக் மூலம் உண்மையாக வரக்கூடியது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஐம்பதாயிரம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி தான் ஐயா டாஸ்மாக் மூலமாக பில்லு போட்டு வர்றது இன்னும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சந்து துறையினுடைய காசு நடத்தக்கூடிய சாராயாலை கிங்ஸ் கெமிக்கல் மட்டுமே ஸ்டார்ஸ்மார்க் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேரைய விஸ்டிங் இருக்கிறார் நாற்பது சதவீதம் இவரை ஒரு சாதாரண மனிதன் உங்களை போன்ற ஒரு மனிதன் நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் இந்த நிறத்தில் சொன்னா இவங்க சும்மா இருப்பாங்க இந்த சாராயத்தை வைத்து தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் டி ஆர் பாலு சம்மந்தா இருக்கார் இருபூர்ல

சிஆர் பாலுடைய சாராய ஆலைக்குள்ள பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறார் பெரிய பிரச்சனை ஆகிறது தடியடி நடத்தப்படுகிறது விவசாயிகளுடைய மண்டை உடைக்கப்படுகிறது காரணம் பிஆர் பாலுடைய சாராய ஆலைக்கு விவசாயிகள் அனுமதி கொடுக்கவில்லை என்று ஒரு லிட்டர் பியர் அம்மா ஒரு லிட்டர் பியர் வேண்டும் என்றால் எட்டு லிட்டர் தண்ணி வேண்டும் ஒரு லிட்டர் விஸ்கி வேணும்னா நூத்தி பதினாறு லிட்டர் தண்ணி வேண்டும் நல்லா புரிஞ்சுக்க விவசாய பெருமக்களை உங்களுக்காகத்தான் நீங்கள் போராடிக் கொண்டிருக்கின்ற உயிரை பணியம் வைத்து மூன்று ஆண்டு காலமாக போராடி பதினெட்டு நடத்தக்கூடிய சாரா வேலைக்கு நிலத்தடி தண்ணியை முறிஞ்சி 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 தஞ்சாவூர் பாக்கலாமா அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எப்படி அனுமதி கொடுத்தாங்க மண்டை உடைக்கப்பட்டது வடசேரி இன்றும் வடசேரைக்கு போனீங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஒரு ஆண்டும் அது கருப்பு நாள் மக்கள் கருப்பு கருப்புக்கு கருப்பு நாள் இரண்டாயிரத்து பதினான்குல டி ஆர் பாலு தஞ்சாவூரில் பூட்டியிட்டால் மோசமான தோல்வியை பாலுக்கு மக்கள் கொடுத்தாங்க தஞ்சாவூர் அதன் பிறகு சூம்பரி போய் பஞ்சப்படைச்சிருக்காங்க இன்னைக்கு டி ஆர் பாலுனுடைய மதன் டிஆர் விராஜா கோயம்புத்தூர் வந்திருக்காங்க அவர்களுக்கு தெரியும் கோயம்புத் மக்கள் அண்ணாமலையை வெட்டி பெற செய்தால் இரண்டாயிரம் இந்த கூட்டத்திற்கு நன்றாக தெரியும் இந்த பி ஆர் வந்து ராஜா அமைப்பை கேட்ட அப்பணுக்கேத்த புள்ளு இல்லையே சாராய கம்பெனி காப்பாத்தனுமல்ல அந்த படத்தை வந்து கொள்ளு அடிக்கிறேன் கோயம்புத்தூர் மட்டும் கூடிய சசோத சகோதர நன்றாக புரிந்து கொள்ளுது உங்களுக்காக வீதியலே நின்று புல்லுவியலை நின்று போது என்று நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன் இது கடைசி முயற்சி தமிழகத்தை இந்த திராவிட புத்துலாட்டக்காரங்களும் இருக்க தெரியல கடைசி முயற்சிகள் கடைசி முயற்சி கடைசி உணர்ச்சி அதை மோடியினுடைய பேரை வைத்து நான் இங்கே ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரும் பொழுது நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமரும் பொழுது ஒரு சாமானிய மனிதனுக்கு நாயத்தை கொடுக்க வேண்டும் என்ற காலத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சகோதரி அதனால யுத்தம் தாங்க என்னை போன்ற சாமானிய மனிதன் எவ்வளவு வளர்த்தளிக்கிறாங்க வேட்பு மனுவை நிராகரித்திருக்கிறாங்க

பஞ்சமத்தவர்கள் யாரும் பிறந்து வரவில்லை மக்களுக்காக நின்று கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே தாய்மார்களை பெரியவர்களே நமக்கு தேவை ஒரு பதவி எடுத்து மட்டும்தான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நீங்க கொடுக்கக்கூடிய வெற்றி என்பது தமிழகத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பதவி எடுத்து அதனை கொடுங்க நான் காட்டுற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலே அரசியல் மாற்றத்தை மாற்றி காட்டுகின்றோம் அரசியலை காட்டுகின்றோம் கல்லையெடுப்பது மூலியம் சொல்வதே குடும்ப ஆட்சியில இருப்பது என்னங்க வெற்றக்கே அல்ல பத்தி கிளாஸ் எடுக்கிற யாருங்க சமூகிய பத்தி எங்களோட பாடம் எடுக்கிறது பெஞ்சன்னை நுழைய வேட்பாளர் யாருங்க பெஞ்சன்னை நுழைய பாடாளுமன்ற வேட்பாளர் யார் தமிழச் தங்கபாண்டியன் யாருங்க அவருங்க தங்கபாண்டியன் முன்னாள் எம்எல்ஏனுடைய மதன் நிறைய தங்கம் கங்கன் தென்னரேசனுடைய தங்கச்சி அவங்க வேட்பாள் மத்தியசேரி வேட்பாளர் யாருங்க தலாநிதி மாறன் யாருங்க ஒரு புருஷன் மாருனுடைய பையன் வேட்பாளர் கலாநிதி வீராச்சாமி பையன் வீராசாமியினுடைய வேட்பாளர் யாருங்க மணல் பெருத்தில் பையன் கள்ளக்குறிச்சி வேட்பாளர் யாருங்களுடைய பையன் இதுக்கு எல்லாம் தேர்தல் துறத்துறை செய்ய வர்றது யார் தெரியுங்களா கருணாநிதியுடைய பேரை ஸ்டாலின் பையன் உதயநிதி ஸ்டாலின் என்று தாமிரபணி சமூக நீதியை நான் சொல்ற தாய்மார்களை சொல்வார்கள் எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு சேர்ந்து எழுபத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறார் கண்ணாடி போட்டு ஸ்டாலின் அவர்களே கண்ணாடி போட்டு அந்த அமைச்சர்களை விட்டு பாருங்க பதினோரு அமைச்சர்கள் பெண்கள் பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியல சகோதர சகோதரி இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சார்ந்த சமூகம் இல்லைங்களா பாரதிய ஜனதா கட்சி பட்டியலக சகோதரர்களுக்கு எதிரான கட்சியாக பதினோரு அமைச்சர்கள் பட்டியலகத்தோரும் சகோதர சகோதரிகள் கேபினட் மந்திரிகளாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் முக்கியமான துறை அவங்க கையில் இருக்கு என்ன கொடுத்திருக்க ரெண்டு பட்டியலின அமைச்சர்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறீங்க ஆதி திராவிட நலத்துறை அது ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்களா அப்படியே தூக்கி முப்பத்தி மூணாவது பொசிஷன் இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை ஏன் நிதித்துறை கொடுக்க கூடாதா பட்டியலின சகோதர சகோதரி வேலை செய்ய மாட்டாங்களா

அந்த மனிதன் தமிழ்நாட்டை சார்ந்த இஸ்லாமியர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா நியமிச்சார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டு முறை வாய்ப்பு கிடைத்தது இந்தியாவுடைய ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று இரண்டு முறை வாய்ப்பு முதல் முறை கிடைத்த வாய்ப்பு பட்டியல சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு கொடுத்தோம் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இந்தியாவுடைய முதல் குடிமகன் இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது பழங்குடியினத்தினுடைய சகோதரி திரௌபதி முருகன் கொடுத்தோம் இவர்கள் நம்மை பார்த்து சமூகம் மீது பாடம் எடுக்கிறாங்க நம்மை பார்த்து சொல்லுகின்றார்கள் இது இந்துத்துவ கட்சி அருமை சகோதர சகோதரிகளே பெருப்பது போகும் எல்லாருக்கும் ஒரு அளவு தானுங்க எல்லாத்துக்கும் ஒரு எல்லை தான் சாமானிய மனிதனும் ஒரு அளவுக்கு தான் கொடுமை அதிகரிக்க முடியும் திரும்ப திரும்ப இங்க இருக்கக்கூடிய அதனாலதான் எனக்கு பெரிய சந்தோஷம் ஒரு இரண்டாவது முறை வரும் பொழுது இந்த கோட்டையை தகவல் தெரிந்திருக்கிறது

ஜோபிடன் பேச வேண்டும் கூட அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அரை மணி நேரம் நேரம் வாங்கிட்டு பேசுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏழை வீட்டுல பத்து பாத்திரம் ஈராபி நம்மையர் அஞ்சு வீட்டுல பாத்திரம் அதிலே அதுல இந்தியாவுடைய பிரதமர் அமர்ந்திருக்கிறார் மோடியை பத்தி யாருக்கு பிரச்சனை சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின் சுண்டக்காய் சுண்டக்காய்

பதினான்கோடி இந்தியாவுடைய தலைவராக அய்யா உலக தலைவருடைய தலைவராக நின்று வந்திருக்கின்றார்கள் அருமை சோழ நாள் வாழ சொல்லுங்க அரசியல் ஓட்டு போய் நாள் பேப்பர் இல்லாம திராவிட மாடல் முதலமைச்சராக திராவிட மாடல் முதலமைச்சர்

மோடிக்கு நிகர் மோடி மட்டும்தான் மோடி எதிர்த்து நிற்பதற்கு இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் கண்ணுக்கு தூரம் வரை ராகுல் காந்தி கூட்டிட்டு வர்றார் ஸ்டாலின் சொல்றாரு ராகுல் காந்தி பாருங்க அப்படி சூப்பரா அந்த பேரிகேடு மேல குதிச்சு போய் ஜிலேபி வாங்கி எனக்கு கொடுத்தாரு காவல்துறை பார்த்துட்டு இருக்கிறாங்க ஏசிபி எல்லாம் சிபி எல்லாம் இதே நீங்கள் நானும் பேரிகேடு மேல குதிச்சுங்க புடிச்சு போட்டு போலீஸ் ஸ்டேஷன் உட்கார்

தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இது நாடாளுமன்ற தேர்தலுங்க வாக்களித்தான் என்பதை பார்த்து அந்த மனிதன் யார் என்று சொல்ல முடியும் உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மோடி நாம் ஏதோ கவனம் செய்திருக்கின்றோம் அதனால் மோடியை நாம் கட்டுவிட்டோம் பொங்கல் தொகுப்பு நீங்க ஒரு பொங்கல் தொகுப்புல ஒரு ஒரு கொடுக்க முடியாதுங்க அவங்க ஒரு மிளகு கொடுக்க முடியாதுங்க அவங்க பொங்கல் தொகுப்புல பாத்துக்கணும் எல்லாம் மெல்ட் ஆனையிலேயே கொடுத்தாங்க என்னென்ன கொடுத்தாங்க வெள்ளம் ஒரு வெள்ளத்தை கூட உருப்படியா கொடுக்க முடியாதவங்க மோடி பாடம் எடுக்கிறாங்க எப்படி ஆட்சி நடத்தணும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள இருபாத் தயார் செய்து இந்திய விமானப்படை விமானம் மூலமாக தடுப்பூசி வச்சு கோயம்புத்தூர் இருவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை அடைச்சி வச்சு ஊசி போட்டது எங்களுடைய அரசு எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்கின்ற பாடத்தை எங்களுக்கு எடுக்காது எப்படியா போய் வெள்ளத்தை கொடுக்கிற வழியாக போய் கொடுங்க இவர்கள் பாடப்படுக்கின்றார்கள் இந்த நாட்டை எப்படி நடத்தணும் ராகுல் காந்தி அவரை பாருங்க கேரளாக்கு போனா வயநாட்டில் ராகுல் எதிர்த்து கம்யூனிஸ்ட் நிற்பாங்க தமிழ்நாட்டுக்குள்ளாலுக்கு போனா இவரும் மம்தா எதிர்த்து டெல்லிக்கு ரெண்டு பேரும் இந்த மாதிரி மானங்கட்ட கூட்டணி ஒரு நாட்டு மக்கள் ஏமாற்றுவதற்காக

சாராயத்தின் மூலமாக சம்பாதிக்கிறவங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு அப்படியே ஐநூறு ரூபாய் தூக்கி கொடுத்துருவாங்களாமா அப்படியே மக்கள் ஓட்ட மாற்றி போட்டுருவாங்க என்னங்க கோயம்புத்தூர் மக்களை பத்தி நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க நம்மளை பத்தி என்ன நினைச்சிருக்காங்க கட்டி கூடி குடி ஐநூறு ரூபாய் வாங்கி தன்மானத்தை விற்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்களா பத்தி என்ன தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த ஊர் நடத்துறாங்க

மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் கொண்டு வந்து கூற வேண்டும் அன்பு சென்றதலை சகோதர சகோதரர்களை பெரியவர்களை தாய்மார்களே மூன்றாவது முறை சாதாரணமா கொண்டு நானூறு நானூறு கொண்டு எம்பிக்கள் அந்த முதல் எம்பியாக உங்கள் வீட்டுக்குள்ள அன்பு கொண்டு அண்ணாவை

இது ஒரு பேக் குழந்தைப் பேரவை நடத்திக் கொண்டிருக்கின்ற சாமானிய மனிதர்களும் சாராய வியாபாரியும் எதிரதர் அணியிலே நின்று தோழல் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என் நோடுமையை நிற்பீங்க மாற்றத்தை கொடுப்பீங்க ஒரு சாமானிய மனிதனுக்கு துணை இருப்பீங்க அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையை உங்களுடைய குடும்பத்தை நான் அர்த்தம் அவங்களுடைய வளர்ச்சி என் பொறுப்பு என் பொறுப்பு நம்ம என் குழந்தைகளை நான் பார்த்து நான் பார்த்துக்கோம் எனக்கு ரெண்டு வருஷமா அப்படித்தாங்க அம்மையா வாழ்க்கை அதனால் அன்பு சகோதரர்களே அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தை நாம் விடக்கூடாது ஒரு மாற்றத்தை குறைந்தூரில் இருந்து நீங்கள் ஆரம்பித்து வேண்டும் என்று நீங்கள் காட்டிருக்கின்றீர்கள் அது சாமானிய மக்களுடைய கோட்டை என்பதை காட்டிருக்கின்றீர்கள் பணத்துக்கு நாம் விலை மாட்டோம் நம்மை பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது தன்மான மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் குறைந்தூரில் இருக்கிறார் இதுக்குள் எல்லா தலைவர்களுக்கும் கூட நன்றி செலுத்த வேண்டிய நேரம் நன்றி தெரிவித்து மூன்று முறை நம்முடைய வார்டு கவுன்சிலாக இருக்கக்கூடிய அரண்மையான கந்தசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து பேரராட்சி பொறுப்பாளர் பாலகண்டி அவர்களுக்கு பாலதமாணி என்னை வந்து சந்திரன் அவருடைய கட்டிக்கலாம் சிவர் பெருக்கோட்டியத்தினுடைய செயலர் ஊட்டுவசம் என்ன பெருசா இருக்கிறான் பெருசாமி என்ன பாருங்க இந்த கவிதையினுடைய மூத்த தலைவர் என்னுடைய அன்பையெல்லாம் பெற்றக்கூடிய இருக்கிறாங்க சிறப்பு வணக்கத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் கிழக்கு மண்டல் தலைவர் ஓ பஸ் அணி மருதாச்சலம் அவர்கள் மகளிர் அணி மாவட்ட செயலர் ஓ பி எஸ் அணி ராதாமணி அவர்கள் எம்ஜிஆர் மண்டல ஒன்றிய நாகராஜ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்பு மிகுந்த மாவட்ட செயலாளர் வி கே சிதம்பரம் அவர்கள் கல்வியாளர் துறை மாவட்ட தலைவர் சக்திதன் அவர்கள் ஒன்றிய செயலாளர் செந்தில் குமார் அவர்கள் ஒன்றிய துணைத் தலைவர் ஜெயல்பருகன் அவர்கள் அமமுக துணைத்தலைவர் மணிதாசனம் அவர்கள் ராஜா அவர்கள் நாகராஜ் அவர்கள் சாந்தி அவர்கள் எல்லாரம் கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் தெரிவித்துள்ள தெளிமகள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மறை விடாத தாமரை தட்டம் வெல்லுங்கள் ஊதியம் முதல் தட்டம் தாமரை மாற்றத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் அது காலத்தினுடைய கட்டாயம் நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் நம்பிக்கை நன்றி வணக்கம் பாரத் மாதிரி भारत De ahí porque <coughs> اوه <laughs>